நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பூங்காவை திறப்பதற்கு செம்முடி பூங்காவை திறப்பதற்கு இந்த மாத இறுதியை இறுதியில் வர இருக்கிறார்கள் அதனால் இந்த பணிகளை விரைவுபடுத்தி முழுமையாக அனைத்து பணிகளையும் விதித்து மக்கள் டிஎம்ஏ கொள்வதற்காக இன்றைக்கு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து பார்வையிட்டு விரைவாக முடிப்பதற்குரிய ஏற்பாடுகளை சொல்லியிருக்கிறோம் எனவே இந்த ஒரு வார காலத்திற்குள் ஒரே ரெண்டு ரெண்டு மூணு வேலைகள் மட்டும்தான் கொஞ்சம் தாமதமாக இருக்கிறது பாக்கி அனைத்து வேலைகளும் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும் இந்த மாத இறுதிக்குள் முதலமைச்சர் தேதி அறிவிப்பார்கள் அந்த தேதியில இந்த மாத இறுதிக்குள் திறந்து விடுவார்கள்

நம்ம பெய்டுறத்து பார்க்குற ஏரியா அது ஒன்று அது வந்து மவுண்ட் இந்த மவுண்ட் இருக்குல்ல அது ஒன்று அது ஒன்று நாலு தான் பாக்கி இருக்கு பாக்கி எல்லா வேலையும் என்ட்ரன்ஸ் அதே மாதிரி என்ட்ரன்ஸ் கிளாஸா எல்லா வேலையும் இருபத்தி மூணு வேலை இருக்கு இருபத்தி மூணு வேலையும் நாலு வேலை தான் கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்கு அதையும் விரைவில் முடிக்கிறதுக்கு தான் மொத்தம் வந்து ஏற்கனவே நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி இதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு

ரொம்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய மரங்கள் மட்டும்தான் இருக்கு நான் சொல்றது ரொம்ப ரேர் வெரைட்டி எங்கேயுமே இல்லாத ரேர் வெரைட்டி கொண்டு வந்து நட்டுருக்காங்க அதுக்குன்னு கன்சல்டன்ட் வந்து இப்போ வந்து ரோஜா வகையில ஆயிரம் வகையான ரோஜா வச்சுருக்காங்க அவன் இந்தியாவில் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் க கிடைக்காத வெரைட்டி எல்லாம் கொண்டு வந்து நட்டுருக்கான் நீங்கள் செம்மண்ணி பூங்கான்னா வேற என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லை நீங்கள் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா அதாவது பார்க்குன்னா வந்து நிறைய வண்டி போன அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்றதுக்காக மரங்கள் வைக்கும்

காலையில் கூட முதலமைச்சர் அவங்களுக்காக தான் ஆறு திட்டங்களை அறிவித்து வீடு பதினேழு லட்சம் வீடு கொடுத்துருக்காரு சாப்பாடு மூணு வேலை சாப்பாடு அவங்களுக்கு எப்ப இந்த லட்சம் அதோட மட்டும் தான் அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மானியத்துடன் பணம் கொடுத்துருக்காரு தங்கள் தங்களுக்கு எல்லாம் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எல்லா இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சு வச்சிருக்கிறார் கவனிக்காமல் எல்லாம் கவனிச்சுட்டு இருக்கான் எல்லா இடத்துலையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம்

அதனால இப்ப முதலமைச்சரே நேரடியாக மாவட்ட ஆட்சியரோட பேசி ரெண்டு விரைவில் அதெல்லாம் நீங்க வந்து கலெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கலாம் அந்த பாம்பர்கள் குளறுபடி தீர்க்க என்ன மாதிரியான குளறுபடி இருக்கு இப்ப அவங்க ஏற்கனவே பெட்ரோல் ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டது ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர் பட்டியல்ல இருக்கிற பேர் அந்த வாக்காளர் பட்டியலில் குடும்பத்தில் பேர் இருந்தா அந்த குடும்பத்தில் இருக்கிற மெம்பர் எல்லாரும் சேர்ந்துக்கலாம் அதை எழுதி கொடுத்து போட்டோ ஒட்டி கொடுத்தா சேர்ந்துக்கலாம் தவறு இல்லாம பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் அதுக்காக எல்லாருமே அரசாங்கத்திலையும் சொல்லியிருக்கோம் கட்சியில ஆள் சொல்லிருக்கோம் புதுசா சேர்க்கிறவங்களுக்கு அதையும் இந்த முப்பது நாள் முடிஞ்சவன அடுத்த முப்பது நாள் அந்த வேலை சரி பாக்குற வேலை தான் இருக்கு அதனால போட்டு சேர்க்கறதுக்கு எல்லாம் முழுத்தையும் அரசாங்கமும் எடுத்துருக்கு திமுகவும் எடுத்திருக்கு ஆனா சின்னபெடப்பட்டி ஏரியில பவானியாத்தினுடைய உபரி நீரை சேர்க்கிறதா சொல்லி நம்ம எம்பி எலெக்ஷன் பிறந்தப்ப சிஎம் அனௌன்ஸ் பண்ணாரு ஆனா இப்ப வந்து சுத்திகரிச்ச கழிவு நீரை போய் சேர்க்கறதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டிருக்கோம்

டெமோக்ரேட் ஆகும் செலவழிப்பாங்க பாக்கி தொண்ணூறு சதவீதம் எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் மக்களுக்கு கழிவு நீராதான் வரும் அதனால அதை சுத்தகரி பண்ணி பொண்ணு விவசாயத்தை கொடுக்குறோம் இல்லை அந்த பார்க் கூட சுத்தம் பண்ண தண்ணி தான் பொள்ளாச்சிலாம் நான் கூட என கொடு உனக்கு வாய்க்காலில் கொடுத்துட்டோம் விவசாயத்தார் எனவே அந்த பணிகள் தொடர்ந்து அரசாங்கத்தால் ஒவ்வொரு ஊர்லையும் எவ்வளவு குடித்தண்ணீர் கொடுக்குறோமோ அதை சுத்தகரிக்கிற கிளைமல் டென்னிஸ் அந்த வேலையை நடந்துக்கிட்டு தான் இருக்கு

கொடுத்த பாரத்தை ஃபுல்ல கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணுற வேலை தான் எங்க வேலை அந்த வேலை தான் நாங்க செய்யறோம் அவங்க போடுறாலையுமே போடாம இப்ப கடைசி நேரம் எங்களை குறை சொல்லிட்டு இருந்தாப்படி நாங்க போ போறாரு கூடவே போறாரு அரசரியாரோட கூட போறாரு கூட போறாருன்னா அதுக்காக தானே தேர்தல் ஆனே எங்களுக்கு அனுமதி குடுத்துருக்கோம் ஒரு நாளைக்கு ஐம்பது பேரை சேர்க்கலான்னு சொல்லுவாங்க அது எப்படி எப்படி நீங்களும் சொல்றீங்க சேர்க்க நிலை முத பார கொடுக்குறதுல கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் திலே அந்த புரிஞ்சாலு

ஊர் நிருபர் கேட்டா எங்களோட தொடர்ந்து ரொம்ப உறவா இருக்கிற ஒரு நிருபர் அதனால ஏயா நான் அந்த அளவுக்கு எப்படி நீங்களே கேஸ் போட சார் பிசினஸ் பண்றாங்க சார் குடும்பத்துல எங்களுக்காக கட்டுறாங்க அது போய் நான் எப்படி வேணாம் என் பேர் தெரிஞ்சுட்டா நல்லா அளவு பண்ண மாட்டேன் சார் அந்த இடையில வடமானிய தொழிலாள அதிகமா சேர்க்கக்கூடிய பணிகள் நடக்குங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படி அதுதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சார் நீங்க நூறுபா இடத்துலையும் சேர்ந்த மாதிரி ஒரு பஞ்சா நூறு பேர் சேர்த்தாங்கன்னா அதை போய் பார்க்கறதுக்குள்ளே அட்டேஷன் கொடுக்கணும் சொல்லி அந்த நூறு பேர் சேர்க்குறத பத்தினால அவங்க மூணு மாசம் நாலு மாசம் இங்கேயே இருக்காங்களா அவங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து பிஓ பண்ணிருக்காரா பிஓ பண்ணி பாசிட்டார் கொடுத்துனா அது சேர்க்கலாம் இல்லனா சேர்க்க மாட்டாங்க அது சொல்கிறாங்க O <todos> que